அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியூகங்கள் மூலமாக வெற்றி காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் கொண்டவங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட வாரமாக அமைய போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பலன்கள் பார்க்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு பலன் பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு நீங்கள் 12 ராசிகளில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிற அந்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே பதிவிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பூதிரிங்கெலாம் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்பூதிரி மூலியமாக எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பயனடைங்க. நன்றி.
மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது போட்டி பந்தயங்கள் திருப்திகரமானதாக இருக்கும். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. தொழில்துறையில மாற்றங்கள் கொண்டு வருவீங்க. தொழிலாளர்களினுடைய ஒத்துழைப்பு பூரணமாக கிடைக்கும். அரசாங்க ஊழியர்கள் நல்ல பெயர் எடுக்கக்கூடியதாக இருப்பீங்க. குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவாங்க. எச்சரிக்கையாக நீங்கள் இருந்து வெற்றி பெற வேண்டியது நல்லது. சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளில் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சகோதரர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்கும். இல்லத்தர நீங்கள் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தை பெறுவீங்க. சனி 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிறை நீங்கள் கெடுத்துக்க வேண்டாம். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். உறவினர் வகையில் ஏதாவது வில்லங்கம் வந்தது அப்படின்னா கூட நீங்கள் அதை மேலும் வளர்க்காம அதிலிருந்து நீங்கள் நகர்ந்து வர்றதே உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உலவுகின்ற நிலவும் உங்களுக்கு அனுசரணையாக இல்லாததால் எதிர்பாராத செலவுகள் வரலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சற்றே சிக்கலான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்களில் அளவோடு ஈடுபடுவது நல்லது. பங்கு சந்தை வியாபாரம் பாதகத்தை தராது. வெளியூர் பயணங்களில் அலைச்சலுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு அனுபவிப்பீங்க. குரு 4, 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. எப்படிப்பட்ட இடையூறுகள் தொழிலில் ஏற்பட்டாலும் அதை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உதவி செய்வதாக எண்ணி உபத்திரவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருக்கிறது நல்லது.
சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க ஒப்பந்த வேலைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு 3ஆம் வீட்டில் இருக்காரு. நண்பர்களுடைய உதவியால் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படலாம். கேது 9ஆம் வீட்டில் இருக்காரு. எதிர்பாராத பண வரவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நீங்கள் உங்களுடைய திறமையை காட்ட முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் அது சரிப்பட்டு வராது. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் ஒன்றிற்கு இரண்டு முறை எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசுவதே உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னே சொல்லலாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகரம் என்றால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே உங்களுடைய ராசியை பற்றி பதிவிட்டுருங்க.
மேலும் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு விரும்பிய பெண்ணை கரம் பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இளைஞர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெண்ணை நமக்கு கிடைக்காது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம் என்று சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும் என்று சொல்லப்படுது. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரே பிரச்சனையை யோசித்து யோசித்து கவலையோடு இருக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த கவலையெல்லாம் தீர்ந்து போகக்கூடிய காலகட்டமாக, மன அழுத்தத்தில் இருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வம்பு வழக்குகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. எங்கேயோ ஒருத்தங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் சற்றே விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்ல பலன் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது நீங்கள் சாதாரணமாக ஒரு நல்லதே சொல்ல போகிறீங்க அப்படின்னா அது அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு தோணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் வம்பு வழக்குகளில் எதுலேயும் சிக்காமல் இருக்கிறது நல்லது. வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கிட்ட நல்ல விதமான ஒரு பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாய்மாமன் உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு உறவில் வந்து ஒரு கசப்பு இருக்குது அப்படின்னா கூட அந்த உறவு வந்து இப்போது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் மாற்றங்கள் வரக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களால் என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்களுக்கு மேலும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு கேட்கும்போது இந்த நாட்களில் உங்களுக்கு பெரிதாக நீங்கள் பயப்படுற மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியில் அனாவசியமாக வெளியில் போகிறது இது மாதிரி இல்லாமல் வாகன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சுபகாரியத்தை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த சுபகாரியம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்கள் எந்த காரியத்தை எடுக்கிறீங்களோ அந்த காரியத்தில் முழு முயற்சியை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனாகவே அமையும் என்று சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு தொழிலில் மற்றும் வணிகத்தில் மற்றும் வேறு உங்களுடைய குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் மகர ராசிக்காரர் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. பணியிடத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இதை நிறைவு செய்வதற்கு பிறருடைய உதவி தேவைப்படும். கமிஷன் அடிப்படையில் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். அன்புக்கு உரிய நபருடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். ஆர்வ மிகுதியால் வணிக முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக 12 சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் என்று சொல்லலாம். நம்பி எந்த விஷயத்தையும் மேற்கொள்ளுங்க. குடும்ப பிரச்சனையை நீங்கள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் பக்குவமாக நடப்பீங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் பண வரவில் தடை இருக்காமல் உங்களுக்கு கண்டிப்பாக பணத்தில் ஒரு சேமிப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கை அதிகரித்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். மேலும் வியாபாரத்துக்கு வேண்டிய பொருட்களை மொத்தமாக வாங்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்படுது. அப்படி செய்தால் வீண் விரயங்கள் தவிர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினர் விடாமுயற்சியில புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க. நீண்ட கால நோய் தொந்தரவு கூட உங்களுக்கு விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லதொரு பலனையே கொடுக்குறாரு. அதனால எந்த விதத்திலும் நீங்க ரொம்ப பயந்துக்க வேண்டாம். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க எதிர்பார்த்த அளவுக்கு விஷயங்கள் இல்லை அப்படின்னா கூட எதிர்பாராத சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் அவையெல்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசியில் குறிப்பிட்டு 10வது ராசியான மகரம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா உங்களுடைய ராசியை மகரம் என்று பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த ராசியில் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் பலன்களாக என்னென்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் உங்ககிட்ட எதிரியாக இருக்காங்க அப்படின்னா சற்றே அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. நில விற்பனை உங்களுக்கு சுணக்கமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட நீங்கள் இப்போதைக்கு எந்த ஒரு பெரிய செயலிலும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். நீங்கள் எந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு சிறந்தது என தேர்ந்தெடுத்து அதில் முடிவெடுக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சாதுரியம் நீங்கள் எப்படி எவ்வளவு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வியாபாரம் தொழிலில் உங்களுக்கு லாபம் இருக்கும். அதே போல் நீங்கள் வீண் வம்பு சண்டைக்கு எதுலேயும் போகாமல் இருக்கிறதே உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. யாருக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாமல் இருக்கிறது நல்லது. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாகவும் தெளிவாகவும் செயல்படுங்க என்று சொல்லலாம். வாக்கு கொடுத்தா கண்டிப்பாக அதை காப்பாற்றணும். அதனால் எந்த ஒரு உறுதியான வாக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு, என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.